திரு Raveendran Duraisamy சொல்லுங்க.
இல்ல, அவர் கருத்தை நான் மதிக்கிறேன், அது தலைவருங்கிறது தெரியும்.
சரி,
நானே வந்து நைன்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குன்னு சொன்னேன். தேசிய கட்சிகள் வந்து மாத்தினா நிர்மலா சீதாராமன் அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறாரு, அதெல்லாம் நமக்கு தெரியுது. அதெல்லாம் என்ன நடக்குங்கிறது இறுதியில பார்த்துக்கலாம். மற்றபடி பொன்வில்சன் சொன்னதுலையும் அவர் ராமசுப்ரமணிய சார் சொன்னதுலையும் அவங்க கருத்தை மதிக்கிறேன். பொது புத்தியிலையும் அப்படிதான் போகுது. நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி ரெண்டு பேருக்கும் இதுதான், எதுக்கு தீய சக்தியான கலைஞர் நினைவிடத்துக்கு வந்து ராஜ்நாத் சிங் வந்து நாணயம் வெளிவிட்டு வரணும்? தமிழ் மண்ணில் தானே நடந்தது. அப்போ அண்ணாமலையும் தேசிய கட்சியில திமுக வைத்த அண்ணாமலையும் பத்து நிற்க வேண்டிய நிலைமை வந்தது. அண்ணாமலையும் நான் ராமசுப்ரமணியம் கருத்தை சொல்லி தான் நான் சொல்றேன், லீடர்னா அங்க நிற்க வேண்டியதில்லை, பார்ட்டி நாமினேட்டர் பிரசிடென்ட்னால ராஜ்நாத் சிங் போன இடத்துல நீங்க போய் தான் தீரணும். அப்ப இதை மறைச்சிக்கிட்டு பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நான் மீண்டும் சொல்றேன், சசிகலா அம்மையார் மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல வர முடியாதுன்னு தமிழ் மண்ணில் நான் ஒருத்த மட்டும்தான் சொல்லி ஜெயித்தேன். காரணம், மதிப்புக்குரிய சச்சின் குருமூர்த்தி கூட சாக்கடை ஜலம் பண்ணாலும் தீ வீடு தீப்பற்றி எரியும் போது பயன்படுத்தினு தான் சொன்னார். ஒரு பெரிய ஆளு, மோடியை பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணவர். இன்னைக்கும் நான் சொல்றேன், காங்கிரஸ் எதிர்ப்புங்கிறத மையமா வச்சுதான் பிஜேபி போவாங்க. பேசுறது வந்து திமுக எதிர்ப்புன்னு பேசுவாங்க. டு you respect Ramasubramanian கருத்தையும் நான் மதிக்கிறேன், பொன் வில்சன் கருத்தையும் மதிக்கிறேன். பொது புத்தியில தமிழ்நாட்டுல மிக பெரும்பான்மை கருத்தும் இல்ல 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 நான் முடிச்சிடறேன், இதை முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன், நான் நான் முடிச்சிடுறேன்.
இப்ப நீங்க குருமூர்த்தியினுடைய ஸ்டேட்மெண்ட் மேற்கோள் காட்டினால ஒரே ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் ஆட் பண்றேன். இல்ல ஒரு பாயிண்ட் மட்டும். நீங்க தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்ட இல்ல இல்ல ஒரு இது நீங்க சேர்த்திக்கோங்க.
நான் என் கருத்தை முடிச்சாதான் என் கருத்தை முடிச்சாதான் கரெக்டா இருக்கும்.
இல்ல அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுல அமையணும், ஆனா அது எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் நடக்காது, அதற்கு அவர் தகுதியானவரா அப்படிங்கிற கேள்வி எழுப்பினவர் திரு குருமூர்த்தி.
நான் நான் அந்த இதுக்குள்ள வரல.
சரி,
இது அவங்களுக்கு காங்கிரஸ் எதிர்ப்பு தான் மெயின், திமுக எதிர்ப்புன்னு பேசுவாங்க. அதனாலதான் திமுக எதிர்ப்பை கடுமையா பேசின அண்ணாமலையே ராஜ்நாத் சிங் கூட கலைஞர் சமாதியில நிற்க வேண்டியது இது நடந்த விஷயம். ஆயிரம் தடவை தீய சக்தின்னு சொன்னாரு, பாஜக அதை சொல்றதா சொன்னார்.
சரி,
பாஜக அப்படி நினைக்கல, பாஜக தீய சக்தியாட்டு நாட்டுக்கு உதவாத சக்தியாட்டு சோனியா கட்சியில் உள்ள காங்கிரஸ் தான் நினைக்கிறாங்க. காங்கிரஸ் இங்க எப்படி பத்து எம்பி வந்துட்டு இருக்குது, நம்ம ஒண்ணு இல்லாம இருந்துட்டு இருக்கோமே, ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்டா இருக்குங்கிறதா அவங்களுக்கு கவலையா இருக்குது. இது பொது புத்தியில ராமசுப்ரமணியன் கருத்து தான் பொது புத்தியில இருக்குது, பொன்வில்சன் கருத்து தான் பொது புத்தியில இருக்குது.
சரி,
நான் மாறுபடுறேன், மாறுபட்டு அன்னைக்கு குருமூர்த்தி சொன்னதை மீறி நம்ம கருத்து மோடி கிட்ட எடுபட்டது. இப்பவும் நான் எடுபடுறேன், நான் நம்புறேன். அவங்க கருத்தும் எடுபடலாம், என் கருத்தும் எடுபடலாம். காலம் தான் அது பதில் சொல்லணும். நீங்க இப்ப கேட்டது குருமூர்த்தி சொன்னது தானே, அது குருமூர்த்தி தெளிவா நம்புறாரு.
ஆமா,
எடப்பாடி பழனிசாமி பாஜக பக்கம் வரமாட்டாரு, அவர் ஒரு தோற்றத்தை காட்டுறாரு.
வரேன்.
இந்த நாலு வரையும் மார்ஜினலைஸ் பண்ணதுக்கு தான் பாஜக பக்கம் வந்தாரே தவிர உண்மையிலே பாஜக பக்கம் அவர் வரமாட்டாருங்கிற நம்பிக்கை அவருக்கு இருக்குது.
சரி,
இன்னொன்னு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அலைன்ஸ் முறிஞ்சதுக்கு காரணம் சீட்டு தகராறு தான்.
பன்னெண்டு சீட்டு அண்ணாமலை கேட்டாரு, ஆறு சீட்டுக்கு மேல தர முடியாதுன்னாரு. எடப்பாடி பழனிசாமி வெரி டப் பார்கெய்னர், என்னைக்கு நான் அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்றது இல்ல.
சரி.
தமிழிசை அஞ்சு சீட்டுல கொடுத்து தூத்துக்குடியில நிறுத்திட்டாரு, இருபது சீட்டு தான் முருகனுக்கு கொடுத்தாரு. அண்ணாமலை தான் வந்து அந்த சீட் தகராறுல இந்த அலையன்ஸ் உடஞ்சிட்டு இருக்குது. மீண்டும் இந்த அலையன்ஸ் வந்து நிக்கிறதும் நிக்காததும் சீட்டு தகராறுல தான் இருக்கும். எடப்பாடிக்கு அவங்க பெரிய மதிப்பு கொடுத்திருந்தாங்கன்னா எதுக்கு ராஜ்நாத் சிங் கலைஞர் நினைவிடத்துக்கு போறாரு, தீய சக்தி நினைவிடத்துக்கு போறாரு? தமிழ்நாட்டில் தானே நடந்தது. உங்க வசதிக்கு நீங்க பேசுறீங்க. நான் உறுதியா சொல்றேன், காங்கிரஸ் தான் பாஜக எதிர்ப்பே தவிர திமுக எதிர்ப்பு அல்லங்கிறதான் என்னோட கருத்து.
ம் சரி, இப்ப கூட்டணி கூட்டணி உறுதி அப்படிங்கிற இடத்துக்கு அதிமுகவும் பாஜகவும் வந்துருச்சு. திரு எடப்பாடி பழனிசாமி உள்துறை அமைச்சரை சந்திச்சிட்டாருன்னா திரு செங்கோட்டையன் போன்ற தலைவர்களை சந்திப்பதற்கான தேவை எங்கிருந்து எழுது?
ஆப்ஷனை தான் அண்ணா எடப்பாடி ஓபன் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அவர்கிட்ட எல்லா ஆப்ஷனுமே இருக்குது.
ம்
ஆப்ஷனை தான் ஓபன் பண்ணி பண்ணிட்டாரே தவிர மெட்டீரியலைஸ் ஆகல. இதே எடப்பாடி பழனிசாமி முன்னூற்றி முப்பது சீட்டு வரும், மூணாவது முறை மோடி பிரதமராக வருவார்னு சொன்ன பிறகுதான் அலையன்ஸ் பிரேக் ஆச்சு.
ம்
அது அண்ணாவோ ஜெயலலிதாவோ இல்ல, சசிகலா பிடிச்சதும் ஜெயலலிதா படத்தை குப்பை தொட்டில தூக்கி போட்டாங்க. எல்லாரும் பாக்கெட்டுக்குள்ள சசிகலா படத்தை வச்சு தெரிஞ்சாங்க. ஹிந்து பத்திரிகை இன்னைக்கு நான் நிரூபிக்கிறேன், இவங்களோட ஜெயலலிதா விசுவாசம்லாம் இவ்வளவுதான், அது போலித்தனமானது. சீட்டு தகராறுல மெட்டீரியல் கெயின்ல தான் இருக்குது. இப்பவும் எடப்பாடி என்ன பண்ணுவாருன்னா, உங்க ஓட்டு ஒன் டைம் ஓட்டும் பாரு.
ம் தலைவர்கள் பரஸ்பரம் வைத்துக் கொண்ட விமர்சனங்கள்லாம் இதுல பேசு பொருள் ஆகாதா?
இவங்க என்ன சொல்லுவாங்க,
திரு ஸ்ரீராமோ திரு பொன்வில்சனோ சொல்வது போல அது
இல்ல அதெல்லாம் இல்ல, மெட்டீரியல் கெயின் தான் அரசியல். திமுக அணியில எல்லாரும் ஒன்னா நிக்கிறாங்கன்னா வின் வின்னு இருக்கு. ஸ்டாலின் கொடுக்கிறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு மூணு தடவை அவர் ஜெயித்திருக்கிறாரு. இங்க எடப்பாடி வந்து ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தேமுதிகவே திமுக பட்ஜெட்டை பாராட்டுறாங்க. திமுக லா அண்ட் ஆர்டர் ஒரு விஷயம் நடவடிக்கை எடுத்தது நல்லா சொல்றாங்க. கிருஷ்ணசாமி இவரை விட்டு வெளியே போயிட்டாரு.
இல்ல சார், தலைவர்கள் மட்டத்தில் அந்த காம்ப்ரமைஸ் நடக்கலாம், தொண்டர்கள் மட்டத்தில் அது நடக்குமா? தங்களுடைய தலைவர்களை குறித்து இப்படி பேசின ஒரு தலைவரை அவங்க அந்த தலைவருக்காக போய் மக்களை சந்தித்து வாக்கு கேட்கணுங்கிற ஒரு நிலைமைக்கு தொண்டர்கள் போவாங்களா?
நானும் உறுதியா சொல்றேன், என்டிஏ எடுத்த பதினெட்டு சதவீத ஓட்டும் பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத சொல்லி தான் அண்ணாமலை ரெண்டு தடவை சொல்லி தான் அந்த ஓட்டு எடுத்தாரு.
ஆ சரி
அந்த ஓட்டு ஸ்டாலினுக்கு மட்டுமில்ல, எடப்பாடிக்கும் எதிரான ஓட்டு. உறுதியா இதுக்கு இன்னொரு உதாரணம் என்ன சொல்ற முடியும்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி தலைமைக்கு விழுந்த ஓட்டுல ஆறு சதவீதம் கலைஞருக்கு போச்சு. மோடியும் கலைஞரும் நாணயத்தின் இரு பக்கங்கள். டேட்டா ஆறு சதவீதம் போச்சு. யார்கிட்ட வேணாலும் நிரூபிக்க தயாரா இருக்கிறேன். அதே மாதிரி இந்த பதினெட்டு சதவீத ஓட்டும் எடப்பாடிக்கும் எதிரான ஓட்டு, ஸ்டாலினுக்கு மட்டும் எதிரான ஓட்டு அல்ல. தீய சக்தி எல்லாம் சொல்லி இந்த பதினெட்டு சதவீத ஓட்டர்ஸோட மைண்ட் செட்டை யாரும் மாத்திர முடியாது.
சரி, அப்படி இந்த இந்த அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆகுதுன்னா இதுல யார் சார் கெய்னர்? அதிமுகவா பாஜகவா? யார் கெய்னர்?
அலையன்ஸ் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓபன் ஆயிடுச்சுன்னே வச்சுப்போம்.
அது சீட் ஷேரிங்கை பொறுத்து இருக்குது.
ம்
எடப்பாடி லைன் ஷேர் எடுத்துட்டு போயிட்டாருன்னா எடப்பாடி கெய்னர்.
ம்
இவங்க சீட் ஷேரிங்ல ரஃப் அண்ட் டஃபா அண்ணாமலையோட ஃபார்முலா படி செயல்பட்டாங்கன்னா இவங்க கெய்னர்.
ம்
ஸோ அது சீட் ஷேரிங்கை பொறுத்து தான் இருக்குது. ரெண்டு தடவை நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சதும் சீட் ஷேரிங்ல தான் அண்ணாமலை வந்து அஞ்சு பர்சன்ட் கேட்டாரு.
சரி,
எடப்பாடி டஃப் பார்கெய்னர், ரெண்டு பர்சன்ட் மேல உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சேலத்துக்கு போயிட்டாரு. ஓபிஎஸ் அஞ்சு சதவீதம் கொடுக்கலான்னாரு. அப்புறம் அண்ணாமலை நின்று அஞ்சு சதவீதம் நிரூபிச்சாரு.
இதுலதான் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, திரு அமித்ஷாவினுடைய அந்த எக்ஸ் பதிவு கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒண்ணு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது என்டிஏ தலைமையிலான கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவர் சொல்றத ஆட்சியிலும் பாஜக பங்கெடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுமா?
அவரு அந்த இதுதான் சொல்றாரு. இதே அண்ணாமலை திமுக ஊழல் அண்ணா திமுக சே அமித்ஷா திமுக ஊழல் அண்ணா திமுக ஊழல்னு சொல்லிட்டு அஞ்சு சீட்டு வாங்கிட்டு போனாங்களே, அதனால தானே சீமான் எமர்ஜ் ஆனாரு.
ஆ ம்
அந்த பதினெட்டு சதவீத ஓட்டும் எடப்பாடிக்கும் எதிரான ஓட்டு தான், ஸ்டாலினுக்கும் எதிரான ஓட்டு தான். இதுக்கு ஆதாரம் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி எடுத்த ஓட்டுல ஆறு சதவீதம் முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமைக்கு போச்சு. ஆதாரம் யாரும் மறுக்க முடியாது, டேட்டா.
சரி, ஓகே.